ஒரு சின்ன கிராமத்துல சுரேஷ்ங்கிறவரு வாழ்ந்து வந்தாரு. அவர் ஒரு சின்னதா சாப்பாடு கடை ஒண்ணா வச்சிருந்தாரு. ரோட்டோரத்துல வச்சிருக்கறனால நிறைய பேர் அவர் கடைக்கு வந்து வாங்கி சாப்பிடுவாங்க.
ஏனுங்க எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க. அந்த அங்கே கூரை மாதிரி போட்டிருக்கு பார்த்தியா, அங்கே போய் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமாங்க? காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. நம்ம இப்படியே ஊருக்கு போனோம்னா வெறும் வயித்தோட போக முடியாதுங்க. சும்மா ஒரு நூறுரூவாய்க்குள்ளே வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம பேரம்பேத்திக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்குவோம் என்ன? இங்கே ஏதாவது விலைப்பட்டியல் மாதிரி போட்டிருந்தா அதை பார்த்து கூட நம்ம சாப்பிட்டுக்கலாமா? ஒன்றுமே போடாமல் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி போட்டிருந்தாருன்னா நம்ம பேசாட்டு நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்குவோம்ல. சரி வா, அங்கே போய் என்ன விலைன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம் என்ன? என்னங்க நூறுரூவாய்க்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க. ரொம்பலாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. நம்ம பேரம்பேத்திக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும் என்ன? தம்பியே சாப்பாடெல்லாம் என்ன விலை தம்பியே? எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தக்காளி சாதம் ஆளுக்கு ஒன்று ஒன்று வேணும் பார்த்துக்க. சாப்பாடு என்ன விலைன்னு சொன்னேன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்குவோம்ல. ஐயா நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? இங்கே எல்லாமே நீங்கள் ஏழை பாழைங்க சாப்பிட்ற அளவு தான் இருக்கும். நீங்கள் போய் உட்காந்து சாப்பிடுங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. உனக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அடுத்த தடவை இங்கே ஒரு விலைப்பட்டியல் மாதிரி ஒன்று வச்சா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐயா அது இல்லைன்னு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் தான் விலையெல்லாம் ஏழைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டேனே. நீங்கள் போய் உட்காந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பில்லை எடுத்துக்கலாம் என்ன?
அவங்களும் அந்த தக்காளி சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
தம்பியே எவ்வளவுப்பா ஆச்சு? பணத்தை நான் கொடுத்துட்டு ஊருக்கு கிளம்புறேன் கண்ணு. எவ்வளவு ஆச்சுப்பா? ஐயா ஒரு தக்காளி சாதம் நூற்றி இருபது ரூபா, ரெண்டு தக்காளி சாதம் இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சியா. கொடுத்துட்டு கிளம்புங்க. ஐயோ இது என்ன பகல் கொள்ளையாவில் இருக்குது? ஒரு தக்காளி சாதம் நூற்றி இருபது ரூபாவா? என்னப்பா இது, நம்ம கிராமத்தில் எல்லாரும் அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு தானே விற்கிறாங்க. நீ என்னப்பா நூற்றி இருபது ரூபாங்கிற ஒன்று? எங்ககிட்ட அவ்வளோ பணமெல்லாம் இல்லைப்பா. நான் எங்ககிட்ட இருக்கிறதே கொஞ்சம்தான். நாங்கள் ஊருக்கு போகிறதே மொத்தமாக முந்நூறுரூபா தான்ப்பா வச்சுருக்குறோம். அதை வச்சு தான் அந்த பிள்ளைங்களுக்கும் ஏதாவது வாங்கிட்டு போகணும். தம்பியே நாங்கள் சாப்பிடும் போதே இதோட விலையெல்லாம் என்னன்னு உன்கிட்ட கேட்டோமில்ல, நீ தான் ஏழை பால சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு சொன்ன. இது என்னங்க வம்பா போச்சு? அதுக்குன்னு நான் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கிட்ட சாப்பாடை விற்றுக்கிட்டு இருக்க முடியும்? கொஞ்சம் குறைச்ச விலையாத்தானே இருக்குது. தக்காளி சோறு இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு ரெண்டு பேர் சாப்பிட்டதுல. இதை கொடுத்துட்டு தான் நீங்கள் போகணும் பார்த்துக்கோங்க. என்னப்பா இப்படி சொல்கிற? என் பேரன் பேத்திக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்ப்பா. வாங்கிட்டு போகலைன்னா என் மருமக எங்களை ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாப்பா. பாவம் அந்த பிள்ளைகளை பார்த்து ரொம்ப நாளாச்சு. தயவு செஞ்சு கொஞ்சம் குறைச்சி சொல்லுப்பா. என்னங்க அந்த ஆட்டை எதுக்குங்க போய் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க? நீங்கள் காசை கொடுத்துட்டு வாங்க, நான் நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், பார்த்துக்கலாம்.
அந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க.
அம்மா அம்மா எனக்கு அங்கே இருக்கிற மட்டன் பிரியாணி வேணுங்கம்மா, எனக்கு அதை வாங்கி கொடுங்கம்மா.
இங்க பாரு கண்ணா, அப்பா இன்னும் ஊர்ல இருந்து வரல. ஊர்ல இருந்து வந்தாதான் பணம் நிறைய கொண்டு வருவாரு. அப்பா உனக்கு அம்மா வாங்கி தரேன், இப்ப வேணா கண்ணா.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு எப்படியாவது அதை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குதுங்கம்மா. எனக்கு அந்த மட்டன் பிரியாணி வாங்கி கொடுங்க அம்மா.
என்னப்பா அது சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே, சரி வா என்ன விலைன்னு கேட்போம். அண்ணே, அந்த மட்டன் பிரியாணி என்ன விலைன்னு சொன்னீங்கன்னா என் பையனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ஏமா, நம்ம கடையில போய் விலை கிலைன்னுலாம் கேட்டுக்கிட்டு, நம்ம கடையில எப்பவுமே விலை ஏழைங்க சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீ முதல்ல இதை வாங்கி கொடுமா, பாவம் இல்ல குழந்தை அழுதுகிட்டு கிடக்குறான் பாரு, வாங்கி கொடு.
அவன் பேச்சை நம்பி அந்த அக்காவும் அந்த மட்டன் பிரியாணியை வாங்கி கொடுத்தாங்க.
அம்மா, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குதுங்கம்மா, சூப்பராக இருக்குது, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிட்டு முடிச்சாச்சா? சரிம்மா, ஒரு மட்டன் பிரியாணி ஐநூறுரூவா பார்த்துக்க. ஐநூறுரூவா வச்சுட்டு அதுக்கப்புறம் போங்கம்மா.
என்னங்கண்ணே இது, நீங்க என்ன சொன்னீங்க? கம்மியான விலை தானே சொன்னீங்க. இது இப்போ ஐநூறுரூவான்னு சொல்றீங்க. ஐநூறுரூவாய்க்கு நாங்க எங்கங்கண்ணே போறது? நாங்களே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்தவங்க. நீங்க ஐநூறுரூவான்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரியாணி நாங்க வாங்கியிருக்கவே மாட்டோம். அண்ணே கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்கண்ணே, இவ்வளோ காசுக்கெல்லாம் எங்களால காசு கொடுக்க முடியாதுண்ணே.
இன்ன வரைக்கும் பிரியாணி வாங்கி வக்கனையே நல்லா தானே சாப்பிட்டீங்க, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையாக்கோ? நான் விலை கம்மியாக இருக்குன்னு சொன்னேன், அதுக்காக மட்டன் பிரியாணிலாம் குறைச்சா என்னால் கொடுக்க முடியும்? அந்த அளவு தான் நான் கொடுக்க முடியும். ஒழுங்கா இதை வாங்கி சாப்பிட்டீங்களே எனக்கு பணத்தை வச்சுட்டு போங்க, இல்லைன்னா வேற மாதிரி பேச வேண்டியது வரும் பார்த்துக்கோங்க.
அங்க இருக்கவங்களும் அந்த பணத்தை கொடுத்துட்டு கிளம்புனாங்க. இப்படி வரவங்க போறவங்க எல்லாத்திட்டையும் ஏமாத்திட்டு இருந்தான். அப்ப அந்த வழியா அவனோட ஃப்ரெண்டு வந்துட்டு இருந்தான்.
வாடா வடிவேலு, எப்படி இருக்கிற? ஆமா, என்ன ஆச்சரியமா கடை பக்கத்து வந்திருக்கிற? கடை எடுத்து வச்சதுக்கு அப்புறம் வரியே, எடுத்து வச்சதுக்கு முன்னாடி வந்திருந்தா ஏதாவது சாப்பிட கொடுத்துருப்பேன்ல என் கடையில. அதெல்லாம் இருக்கட்டும்டா, நான் எதுக்காக இங்க வந்தேன்னு கேளு. நாளையில இருந்து நானும் சாப்பாடு கடை ஓப்பன் பண்ண போறேன், அதுக்கு நீயும் வரணும்னு தான் நான் கூப்பிடத்தான் வந்தேன் பாத்துக்க. நீயும் வா, சாப்பாடு கடையை நாளைக்கு திறந்து வை என்ன? அட ரொம்ப சந்தோஷம், நீ சாப்பாடு கடை ஓப்பன் பண்றதுல. நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னு வச்சுக்க, ஒரு நாளே எப்படி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா நீ பாத்துருவ பாத்துக்க. என்ன தெரியுமா, நீ உன் கடை ஆரம்பிக்கும் போது அந்த விலைப்பட்டியல வைக்கவே வைக்காத சரியா? அதுதான் மொதல் இதே. எல்லாரும் உள்ள வந்து சாப்பிட்டுட்டு பில்லை கேட்பாங்கல்ல, அப்ப பில் எல்லாத்தையும் ஏத்தி ஏத்தி கொடு, அப்பனாதான் உனக்கு லாபம் கிடைக்கும். ஐயோ ஏண்டா பாவம்டா, அப்ப ஏழை பாழ மக்கள்லாம் எப்படிடா வந்து சாப்பிடுவாங்க? அவங்க சாப்பிட்டுட்டு விலை ஏத்தி கொடுத்தா அவங்க எப்படி பணம் கொடுப்பாங்க? பாவம் இல்லையா, அவங்க கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஆகாதுப்பா, நம்ம என்னைக்குமே நேர்மையான பாதையிலே செல்லுவோம், அதுதான் எனக்கு பிடிக்கும் பாத்துக்க. உன்ன மாதிரி இருந்தோம்னு வச்சுக்க, காலம் முழுக்க அதே இடத்துல தான் உட்காந்துருக்கணும். நான் சொன்ன மாதிரி செய்ய, உள்ள வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் விலை ஏத்தி கொடு, அப்பனா தான் உனக்கு நிறைய லாபம் கிடைக்கும்டா. அவங்களும் வேற வழி இல்லாம அந்த பணத்தை கொடுத்துட்டு தான் போயாகணும், கொடுக்காம இங்கிருந்து போயிருவாங்களா என்ன? சரிடா, அதெல்லாம் அப்புறமேல் பாத்துக்கலாம். எனக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. நீ நாளைக்கு கண்டிப்பா என் கடை திறக்கிறதுக்கு வரணும் சரியா? அதுக்காக தான் உன்னை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வேற பேச்செல்லாம் விடு, நான் போயிட்டு வரேன் என்ன?
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு அங்கிருந்து கிளம்புனாரு. அவர் ஃப்ரெண்டு ரொம்பவே நியாயமா நடந்துப்பாரு. வர்றவங்க எல்லாத்திட்டையுமே உண்மையா விலையை சொல்லி உண்மையா விற்கிறவரு.
அடடே ரொம்ப சந்தோஷம்ப்பா, இங்கேயாச்சும் இதை விலைப்பட்டியல போட்டு வச்சிருக்கிறீங்களே. பக்கத்துல ஒருத்தன் கடை போட்டிருக்கிறான், விலைப்பட்டியல் ஒண்ணுமே போடல. சாப்பாடு என்ன விலைன்னு கேட்டதுக்கு ஏழை பாழையெல்லாம் சாப்பிட்ற அளவு தான் சொன்னையா. உள்ள போய் உக்காந்தா பில்லு இரநூத்தி நாற்பது ரூபான்னு போட்டிருக்கான்ப்பா ஒரு தக்காளி சாதம். ஐயா அந்த கடையை பத்திலாம் என்கிட்ட பேசாதீங்க. நம்ம கடையில நம்ம கரெக்டா இருக்கிறோமா அதை மட்டும் பார்த்துக்க வேண்டியதுதான். நீங்க தாராளமா உட்காந்து சாப்பிடுங்க. இங்க ஒரு தக்காளி சாதம் வெறும் ஐம்பதே ஐம்பது ரூபாய் தான். உட்காந்து சாப்பிடுங்கய்யா. ரொம்ப சந்தோஷம்ப்பா. நானும் என் பொண்டாட்டி சாப்பிட்டதுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாப்பா தக்காளி சோறுக்கு. ஒரு பிரியாணி ரேட்டு போட்டு வித்தேன். அதெல்லாம் என்ன காசை கொள்ளையடிச்சு என்ன பண்ண போறியான்? எங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறியா பாத்தியா? சரிப்பா, எனக்கு தக்காளி சாதத்தை கொடு.
அங்க இருக்கிறவரு ரொம்ப சந்தோஷமா அந்த தக்காளி சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அவரும் ரொம்பவே நேர்மையா நடந்துக்கிறவரு. அவரோட ஃப்ரெண்டை சரியா கவனிக்காம விட்டுருவாரு. அவர் என்னமோ பண்ணிட்டு போகும்னு நினைச்சாரு. ஆனா கொஞ்ச நாள் வரைக்குமே அது நீடிச்சது.
என் மனம் ரொம்ப திருப்தியா இருக்குதுப்பா. இப்ப தானே ஐம்பது ரூபாய்க்கு நான் தக்காளி சோறு நல்லா ருசியா சாப்பிட்டுருக்கிறேன் பாத்துக்க. ரொம்ப சந்தோஷம். நான் போய்கிட்டு வரேன் என்ன.
ஒரு நாள் அவரோட ஃப்ரெண்டு கடைக்கு அங்க வந்துட்டு இருந்தாரு. அப்ப அங்க நடந்த விஷயத்த அவர் பார்த்தாரு.
தம்பி, ஒரு வெள்ளை சாதம் என்ன விலைப்பா? எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைப்பா. அம்மா, என்னம்மா நீங்க பசின்னு வந்துட்டு சாப்பாடோட விலையை கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க போய் முத உட்காந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் முத காசை பத்தி பேசிக்கலாம். போய் உட்காந்து சாப்பிடுங்கம்மா. வெள்ளை சாதத்துக்கு சாம்பார், ரசம், மோர் எல்லாமே இருக்குது. வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க என்ன.
அந்த பாட்டியும் ரொம்ப பசியில உட்காந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தாரு அவரோட ஃப்ரெண்டு.
அப்பாடா, வயிறு அற சாப்பிட்டேன்ப்பா. எவ்வளோ பணம் ஆச்சுன்னு சொல்லுப்பா. ரொம்ப பசியில இருந்தேன், நல்ல வேலையா போச்சு. அம்மா, ஒரு வெள்ளை சாதம் நூத்தி ஐம்பது ரூபா. நீங்க ரசமும் சாம்பாரும் வாங்கி சாப்பிட்டுருக்கிறீங்க, அதுக்கு ஒரு பத்து இருபது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். மொத்தம் நூத்தி எழுபது ரூபா ஆச்சு. கொடுத்துட்டு கிளம்புறீங்களா? அட, நீ என்னப்பா சொல்ற? நான் அரை சாப்பாடு தானப்பா சாப்பிட்டேன். அரை சாப்பாடு அறுபது எழுபது ரூபா வரப்போகுது. நீ என்னப்பா நூற்றி எழுபது ரூபான்னு சொல்ற? அவ்வளோ பணம்லாம் இல்லை. நானே நூறுரூவாய்க்குள்ளே தான் காசு கொண்டு வந்தேன்ப்பா. என்கிட்ட சுத்தமாக இல்லை. நான் வீட்டு வேலை பார்க்குறவ. தயவு செஞ்சு என்கிட்ட கொள்ளை அடிக்கணும்னு நினைக்காத. நான் ஒரு எழுபது ரூபா கொடுத்துட்டு போறேன் கண்ணு. அப்படியா? அப்போ எழுபது ரூபா கொடுக்க உனக்கு வக்கு இல்லைல்ல? இந்த பாத்திரம்லாம் நான் கொஞ்ச நேரத்தில் உழுகும். இதெல்லாம் விளக்கி வச்சுட்டு என் டேபிள்லாம் தொடச்சி வச்சுட்டு நீ வீட்டுக்கு போ. அந்த எழுபது ரூபாய்க்கு இதை நான் சரி கட்டிக்கிறேன். ஒழுங்கா இந்த வேலையெல்லாம் நீ இப்போ பார்த்துட்டு தான் போற. இல்லைன்னு வச்சுக்க, உன்னை இங்கே இடத்த விட்டு விடுற மாதிரி கிடையாது. எல்லாத்தையும் முத தொட போ.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவரோட ஃப்ரெண்டு வடிவேலுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. வயசானவங்களை இந்த மாதிரி வேலை வாங்குறான்னு ரொம்ப கோவப்பட்டாரு.
பாவம் அந்த அம்மாவே வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுகிட்ட போய் இவன் இந்த திமிரு வேலையெல்லாம் காட்டிட்டு இருக்கிறானே. இவனை சும்மா விட்டா இவன் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பான். இவனை சரியா போலீஸ்ல மாட்டி கொடுத்தாதான் இவன் அடங்குவான். இல்லைன்னா முடியாது. நம்ம நண்பன்னு இனிமேல் பார்க்க கூடாது. பாவம் எல்லா மக்களையும் எப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான்.
அவரோட ஃப்ரெண்டு வடிவேலு போலீஸ்ட்ட ஃபோன் போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அட்ரஸ் எல்லாம் கொடுத்த உடனே போலீஸ் உடனடியா அந்த இடத்துக்கு வந்தாங்க.
சார், அவன் தான் சார் எல்லாத்துக்கிட்டையும் இப்படிதான் சார் ஏமாத்துறான். விலைப்பட்டியல் எதுவுமே போடுறது கிடையாது. அவன் கடைக்கு சாப்பிட வர்றவங்கள்ட்ட எல்லாம் விலை என்னன்னு கேட்டா ஏழை மக்கள் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கு, நீங்க போய் மொத்தம் சாப்பிடுன்னு அவங்க மைண்டை அப்படியே மாத்திடுறது. அவங்களும் போய் உட்காந்து சாப்பிட்டதுமே விலையை அதிகமா வச்சு விற்கிறான். இப்ப கூட இந்த அம்மாவை இன்ன வரைக்கும் வீட்டு வேலை செய்யணும்னு மிரட்டிட்டு இருக்கிறான். அந்த அம்மா காசு இல்லைன்னு சொல்றாங்க, விட மாட்டேங்கிறா சார். தயவு செஞ்சு அவனை அரெஸ்ட் பண்ணி நல்லா அடிங்க. அப்பதான் அவன் கொஞ்சமாச்சும் திருந்துவான். இல்லைன்னா திருந்தவே மாட்டான். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் மாற மாதிரியே இல்லை.
டே வடிவேலு, நீயா இதுக்கெல்லாம் காரணம்? உன்கிட்ட என் நண்பன் சொல்லி எல்லா உண்மையும் சொன்னேன்ல, அதுக்கு நீ கொடுக்குற பரிசு இதுதானாடா? என்னடா வடிவேலு, நீ என் கூட தானே பழகுன, அப்ப நீ இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தியா எத்தனை நாள் வரைக்கும்? ஏய், என்ன ஓரே வாய் பேசிக்கிட்டு இருக்க? நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். முட்டிக்கு முட்டி தட்டணுமாடா? நான் அந்த ஆளோட கடையெல்லாம் விசாரிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த ஆள்லாம் விலைப்பட்டியல் போட்டு நேர்மையா வைக்கிறாரு. உன்ன மாதிரி உன்ன திருட்டுத்தனம் பண்ணல பார்த்துக்க. நான் உன்னை பத்தி கிராமத்துக்குள்ள விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். நான் அப்படி ஒன்னும் விசாரிக்காம வந்து அரெஸ்ட் பண்ற ஆள் கிடையாது. நீ பண்ற திருட்டு வேலை இன்னைக்கு தானே வெளியே வந்திருக்குது. உன் ஃப்ரெண்டு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லேன்னு வச்சுக்க, நீ பண்ற திருட்டு வேலை எதுவுமே வெளியே வந்திருக்காது. ஒழுங்கா அரெஸ்ட் பண்றேன் உன்னைய. வாடா மொத நீ. ஏழை மக்கள் பசிக்காக அவன் கடைக்கு வந்தா நீ அவங்கள இப்படி வயிற்றுல அடிப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன். நல்ல பெண்டு கட்டினாதான் நீ எல்லாம் அடங்குவ. ரொம்ப நன்றி சார். நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு வரலைன்னா இவன் என்னை வேலை செய்யணும் ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தா சார்.
அவரோட ஃப்ரெண்டு என்னதான் அவருக்கு புத்திமதி சொல்லியுமே அவர் சுத்தமா திருந்தவே இல்லை. அதனால அவரோட ஃப்ரெண்டே அவரை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாரு. தப்பு செஞ்சது நம்ம ஃப்ரெண்டா இருந்தாலுமே நம்ம சரியான தண்டனையை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி நம்ம கூட இருக்க நண்பர்கள் நமக்கு கெட்ட வழியில போகணும்னு சொல்லி கொடுத்தாலுமே நம்ம என்னைக்குமே நல்ல வழியில தான் போகணும். அதே மாதிரி நேர்மையாவும் இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.